திருச்சிற்றம்பலம். பாடகமும் நூபுரமும் பல்சிலம்பும் பேர்ந்தொலிப்ப சூடகக்கை நல்லார் தொழுதேத்த தொல்லுலகில் நாடகத்தின் கூத்தை நவிற்றுமவர் நாடோறும் ஆடகத்தான் மேய்ந்தமைந்த அம்பலம் நின் ஆடரங்கே. பூந்துருத்தி நம்பி காட நம்பி திருவிசைப்பா ஒன்பதாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: பாடகமும் பாத கிண்கிணியும் பலவகையான சிலம்பும் ஒன்று சேர்ந்து ஒலிக்க நாள்தோறும் உன்னை வளையல்கள் அணிந்த கைகளால் நான் போற்றி வணங்கவும், பழமையான உலகில் நீ ஆடும் அரங்கு பொன்னாலான அம்பலமே ஆகும். திருச்சிற்றம்பலம்.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.